போடா இது அப்பயா அதுவும் இது
போடி அது போடி பிரிங்களோல்.
அது என்னடா பிரிங் ரோல்? எதா இருந்தாலும் தமிழ்ல திட்டு இங்கிலீஷ்ல திட்டுனே எனக்கு கோவம் வந்துடும்.
இந்தி இந்தி இந்தி
அண்ணே அப்பெல்லாம் பேசாதீங்க, என் மனசு கஷ்டமா இருக்கு.
அப்படி நோத்தா அண்ணனை போட்டேன்னு வச்சுக்க, உங்களை அண்ணங்கிறாடா.
ஏண்டா ஏண்டா அடிக்க வர?
மாலை ஓட்டுருக்கேன்னு பார்த்துக்கிட்டேன், இல்லைன்னா போட்டே விடுவேன், அடி போட்டே விடுவேன்.
என்னது என்ன சொன்ன?
அடி பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய், பவுத்தாய் கூட இருந்தாய், பட்டம் பட்டம் தேராமலே நல்ல தங்கமே பாதியில பறந்துட்டு ஏறத்தி நமக்கு நம்ம
எங்கும் புகத்துவாங்க எங்கு நானு நாங்குவங்க.
ஏமா ஓடிக்கிட்டு கொலை அமி குத்துறது, கொலை குத்துறது, அட்டை குத்துறது, வச்சுல குத்துறது, அமி குத்துறது, கொலை குத்துறது, அட்கா குத்துறது, வச்சுல குத்துறது,
ஏய் ஏய் என்னடா சொல்ற? ஏய் ஐயையோ இது என்ன வித்தியாசமா இருக்கு, என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கு.
அமி குத்துறது, கொலை குத்துறது, அட்கா குத்துறது, வச்சுல குத்துறது.
ஏய் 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 கருவா பையில என்ன கொண்டு எப்படி என்னடா சொல்ற நீ?
ஏமா என் புலப்ப பாப்போம்னு வந்தேன்.
மைக்ல பேசுங்க, மைக் நல்லா தூக்கி.
அமி குத்துற, கொலை குத்துற, அட்கா குத்துற, வச்சுல குத்துற,
ஏய் நிறுத்து நிறுத்து வரே, நீ நிறுத்தி போது நிதானமா சொல்லு, எனக்கே சந்தேகமா இருக்கு என்ன சொல்றான். அண்ணே என்னன்னே இப்படி பார்த்துட்டு சும்மா உட்காந்து அம்மி குத்துறது சரி, அவன் என்னமோ சொல்றான்.
என்னம்மா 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 சொல்றேன்?
அமி குத்துற, கொலை குத்துற, அட்கா குத்துற, ஜெயப்பிரியா வச்சுல குத்துறது.
ஏய் களவாடி பயல என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
அம்மா இங்கருமா நான் புலப்ப பாப்போம்னு வந்தேன்.
இங்க மரியாதையா பேசு. என்னத்த உன் பொழப்ப பாக்குற?
இங்கே உள்ள இருந்து நான் கொசு கடையில இருந்து தாங்க முடியாம வந்திருக்கேன். இங்க
நீ மட்டும் இல்ல, எல்லாரும் கொசு கடியில அவஸ்தைப்படுத்தா
ஏப்பா
அமி
உட்காந்துருக்கோம்.
ஏப்பா கார்த்திகே, முன்ன சொன்னதெல்லாம் சரி, அந்த கடைசியா சொன்ன அவரு
குத்துற, அமி குத்துற,
கேரு
அம்மி
அதை மட்டும் காமிங்க.
ஏய் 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 குண்டா ஏய் போட்டேன்னு வச்சுக்கோ, ஆளுகடி மண்டை நீ பத்தியலா?
குத்துற, கொலை குத்துற.
ஏய் கருவண்டு என்ன என்னடா என்ன என்ன ரொம்ப பேசுற?
இங்கருமா
பிச்சை புடிய பாத்துக்கோ நீ. ஆளுகளை பாரு, தொப்பைகளையும் ஆளுகளையும் மூஞ்சி அழி.
இதா தொப்ப
அப்பா இது என்ன கோழி குண்டை உருட்டி உள்ள வச்ச மாதிரி.
இதா
அப்புறம் அது என்னது? மாசமா இருக்கீங்களா?
இல்ல, நான் கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆச்சு.
எத்தனை
என் பொண்டாட்டி மாசமா இல்லை, நான் இருக்கேன்.
இது எத்தனை?
8:45
அது என்னடா 8 முக்கா?
முக்குறம்ல அதே.
நீ இது முக்கியம், நீ பெக்குற மூஞ்சிலே ஆளுகளை.
ஏ இங்கே என் பொழப்ப நீ பார்க்க விடு.
பொம்பளை பிள்ளை நிக்கிறேன், உனக்கு நாகரிகமா பேச தெரியாதா? நீ தான் ஏன் பொழப்ப கெடுக்கிற?
நம்ம வாட்டில் கூட்டமாக இருக்க, கூட்டம் இருக்க, நம்ம போய் கூட்டம் இருக்க இடத்துல நம்ம பொழப்ப பார்ப்போம்னு வந்தேன்.
நானா உன்னைய கெடுத்து, நீ தான் என்னைய கெடுக்கிற. ஏன்
வந்த நேரம் என் பொழப்ப நீ கருத்து விட்ட.
உன்னைய நான் கெடுக்கிற, நீ தான்டா என்னைய கெடுத்த.
நீ தாம்மா என் பொழப்ப கருத்த.
நீ தான் ஏன் பொழப்ப கெடுத்த.
நான் பாட்டில் எங்கிட்ட நம்ம
நீ வேணா மிருதங்காட்ட கேட்டு பாரு.
ஊர்ல போய் நம்ம பொழப்ப பார்த்து கூட்டத்தில் பார்த்து நம்ம தொழிலை செஞ்சுட்டு வரோம்.
இரு இரு இரு, நீ பொறுமையா சொல்லி முடி, நான் போயிட்டு உள்ள போயிட்டு வரேன்.
கூட்டத்தில் பார்த்து நம்ம தொழிலை செஞ்சிடுவோம்னு வந்தேன்.
ஏன் உனக்கு எதுவும் பிரச்சனையா? நல்லா தானே இருக்க ஆளு. அது என்ன பாதி பேசுற பாதியை உள்ள முழுகுற?
அதனால உங்களை பார்த்தோன்னா அப்புறம் நான் வந்து
நீ இந்த லட்சணத்துல வியாபாரம் பண்ணாலும் வியாபாரம் கிளு கிளுந்தே இருக்கும்.
உங்களை பார்த்தோன்னா அதோட நான் பொழப்ப மாற்றிட்டேன்.
மூஞ்சியை பார்த்து பேசுறா லூசு பையல.
அண்ணே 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 அண்ணே, யாராவது என் பிரச்சனையை ஓச்சு விடுங்களே.
சூப்பரா இருக்குடா.
என்னடா டேய், இந்தடா, யாரா நீ? போதா மூஞ்சி இங்க இருக்கு.
ஹாய்.
ஹாய் இல்ல ஹாய்.
அல்ல உனக்கு படந்த முகமா.
அண்ணே ஏன் பிரச்சனை பேசுறீங்க?
என்னம்மா
அங்க தானே பேசிட்டு இருக்கீங்க.
அந்த
இவன் இந்த குண்டு பையன் என்ன சொல்றான் கேளுங்க.
என்ன சொல்றேன்?
இவன் என்ன சொல்றான்? மாலை
பச்சை ஊத்த திருறேன், பச்சை ஊத்த திருறேன்.
யாரா நீ? மழை காலத்து நியூஸ்.
ஏ இங்க சும்மா நீ தான் பேச்சுன்னு என்ன என்ன செய்வ?
இந்த ஏய், கையை நீட்டி பேசுனா கையை பிடிச்சி உடச்சு போடுவேன். என்ன நீ என்ன பெரிய ஆளா? நீ என்ன பெரிய ஆளா? என்ன பண்ணுவ?
ஏ
என்ன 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 பண்ணுவ? போட்டு நொறுக்கி விடு பாத்துக்கோ. ஆளுகளை மண்டை நீ பாரு.
ஆமா, அவங்க மட்டும் அடிச்சா நீங்க ஓயின்னு கத்துங்க. நாங்க மட்டும் ஆம்பளை மட்டும் விழுந்து அடிக்கல ஓன்னு சொல்லுவேன், சாகுடா சாகுடான்னு சொல்லுவேன் தானே. இங்கே செய்ய வரியா?
ஏய் ஜெயப்பிரியாடா, என் பேரே சொல்ல தர செய்ய வரியாவா?
சரி ஜெயப்பிரியா, அதான் வேற ஆள்கிட்ட ஓட்டுற மாதிரி எனக்கிட்ட ஓட்டுறாத.
செய்ய வர்றியா?
எனக்கே சந்தேகமா இருக்கு என் பேரை கேட்டா.
சரி போனா போகுது, வந்தா வருது.
என்ன என்ன வர என்ன போனா போகுது வந்தா வருது.
நம்ம நம்ம சரி போனா போகுது, வந்தா வருது. நம்ம சித்தப்பா மகன் நமக்கு குழந்தையா வேணும்.
ஏய் நானும் போனா போது பொம்பளை பிள்ளையாச்சுன்னு அடக்க உடக்கமா நிக்கிறேன்.
நீ தான் இப்ப எனக்கு நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
என் கோவத்தை கிளப்புன போன டொப்புரி, போன டொமேட்டோ, போன இது.
போடி பணங்காமண்ட, போடி உருளைக்கிழங்கு, போடி
என்னடா சொன்ன?
பூசணிக்கா
போடி பூண்டு வியாபாரி,
என்ன நல்ல வேலை அவன் அப்படியே போடா இது அப்பையா அதுவும் இது.
போடி அது, போடி பிரிங்களோல்.
அது என்னடா பிரிங் ரோல்? எதா இருந்தாலும் தமிழ்ல திட்டு இங்கிலீஷ்ல திட்டுனே எனக்கு கோவம் வந்துடும்.
ஹிந்தி ஹிந்தி ஹிந்தி.
ஹிந்தி தெரியுமா? ஏங்க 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 எனக்கு ஹிந்தி தெரியாதுங்க.
அம்மா நமக்கு எல்லா மொழியும் தெரியும், நம்ம தெரியாத மொழியே இல்லை.
உங்களை பார்க்கையில நிறைய படிச்சிருக்க மாதிரி தெரியுது.
அம்மா நான் பெரிய படிப்பு,
என்ன படிப்பு?
தேர்டு கியர் மூணாவது பாஸ்.
கேரு தேடு கியரா? என்னடா சொல்ற, என்னடா சொல்ற?
தேர்டு கியர் மூணாவது பாஸ்.
இது என்னது புதுசா இருக்கு?
என்னன்னு எனக்கே தெரியாம தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
மூஞ்சி மோர கட்டை பாரு, மோர கட்டையே. உன்னையோட நான் கூட படிச்சிருக்கேன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் யூகேஜி தேர்ட் இயர்.
ஆனா உங்களுக்கு சூப்பரா இருக்குக்கா.
என்னடா இவன் பாருங்க என்ன பேசுறான்.
அக்காவா?
உன்னைய கட்டிக்க போறா யோகாக்காரன் புரட்டா மலை வாங்க.
ஏய் ஏய் ஏய், பேண்டுகளை சைஸ் பத்தியடா?
ஏ
பொம்பளை பிள்ளை போடுறத தூக்கி போட்டு வந்திருக்கேன். உனக்குலாம் வெக்கமா இருக்கா?
என்ன பொம்பளையாலே போடுறான் போண்ட போடக்கூடாது எவன் சொன்னா?
போட்டு இல்லடா, பேண்டு பேண்டுப்பா.
அதைத்தான் சொல்றேன்.
சிரிச்சுக்கங்க. அவன் பேசி விட்டானா உங்களுக்கு சிரிப்பை பாருங்க இங்க.
ஏமா இதெல்லாம் எங்க குரூப்புமா இது எல்லாமே? ஏய் எந்த ஊரு?
ஏய் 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 இங்க வா. எந்த எங்க குறுப்புன்னு சொன்னியே, எந்த ஊரு தெரியாம தான் நான் நோட்டீஸ் படிச்சது யாரு?
ஏ எல்லாம் எங்க சொந்தம் வந்தான்.
முத நீ தானே படிச்ச, உனக்கே தெரியலையா அந்த ஊருன்னு?
அம்மா அண்ணா எந்த ஊருண்ணே?
வீரம்பல்
ஏன் முட்டுவாயில கை வைக்கிற? காசு வாங்கிடல, ஏன் கவலைப்படுற?
வீரம்பல் வீரம்பல்.
உன்னைய பிடிச்சி ஊருக்குள்ள கட்டி வைக்க சொல்லல. என் பேர் ஜெயப்பிரியா இல்லையா?
யாரு என்ன என்னைய கட்டுறேன்?
நான் சொல்லியே கட்டி வைக்க சொல்லுவேன் உன்னைய. ஆனா என்ன, உன்னை கட்டி வைக்கிறது கயிறு தான் பத்தாது.
ஏ அவங்க என்னைய கட்டுறாலும் சரி, கோயில் யானையை கட்டுறாலும் சரி,
உன்னை கட்டியெல்லாம் வைக்கலாம், தீனி தான் போட முடியாது.
அப்படி சொல்லாத அம்மா.
அதுதான் ஒரு சிரமம்.
இப்போ ஆளை பார்த்து இற விடாத.
கேரு ஏன் வேற என்ன ஒண்ணும்?
இன்ஜினு தான் பெருசு, லோடு கொஞ்சம் தான் இழுக்கும்.
ஏன் என்னது?
ஆனா உங்களெல்லாம் பார்த்தா என்ன திட்டவே மனசு வர மாட்டேங்குதுங்க.
ஏன்
உங்களை பார்க்கையில ரொம்ப பாவமா தெரியுது.
உங்களை பார்க்கறதே எனக்கு சுத்தமாக வாயிலே வர மாட்டேங்குது.
என்ன வர மாட்டேங்குது வாயில?
உங்களை பார்க்கவே நான் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வச்சிருந்தேன் என் பொட்டாட்டியோட தங்கச்சி மாதிரியே இருக்கு.
உங்களை பார்க்கையில எங்க செத்து போன எங்க சித்தப்பா மாதிரியே தெரியுது.
நான் மயிரோட சாமான் நோத்தா போட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் சித்தப்பா மாத்திரது செத்தவங்கிற.
என்ன வயிற என்ன வயிறன்னு கேட்டேன். நான் உன்னை பார்க்கல அப்படிதானே தெரிஞ்சிடும்.
அப்புறம் நான் எவ்வளோ இதாக செத்தாங்க
ஆ
அடே அப்பா, நீங்க அப்படியே கல்யாணம் பண்ணி இது பண்ணிட்டா உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ண போன புதன்கிழமை திரும்ப வர வேண்டியதா.
ஏமா ஏன் முறைப்பா ஐயா ஐயா ஏன் உங்களை இது பண்ணினாலும் அடுத்த நாள் பசு மசுருனா இருக்கேன்.
நீ என்ன எனக்கு புருஷனா இருந்தா அம்மிக்கடை தூக்கி நச்சே கொண்டு போடுவே உன்னைய.
அதனால தானே உன் புருஷன் சிங்கப்பூர்ல இருக்கேன்.
ஏய் இந்தர்மேன், என்னைய பார்த்து பேசு. அடுத்த வாரம் வராப்புல சும்மா இல்லை.
வரவேணாம் சொல்லு.
எதுக்கு
அவன் உட்கார இங்க எதுக்கு மயிலுக்கு வாரேன்?
நீ என்ன இப்படி சொல்ல? ஏன் புருஷனை நான் தான் 50,000 ரூபாய் கட்டி வர சொல்லியிருக்கேன்.
ஏண்டா என்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், அவன் என்ன மயிலுக்கு வாரேன் இங்க?
ஹலோ ஹலோ,
என் தம்பி இந்த இருக்கான் பாரு, முத்து செப்பி மருமையன் அந்த இருக்கான் பாரு. அவனை நானு நுழைஞ்ச வீடு ஓ ஓன்னு இருக்கேன். எங்க அண்ணன்,
ஏய் புள்ள அழகா நெய் குழந்த மாதிரி அழகா இருக்காண்ட.
ஏ எங்க அண்ணன் அவரு அதான் அவன் தான் மூத்த கார்த்தி, நான் ரெண்டாவது கார்த்தி.
சே, ஒருத்தர் மாதிரி ரெண்டு பேர் இருப்பாங்கன்னு சொல்றது உண்மைதான்.
ஆனா எங்க ரெண்டு பேரும் கட்டிக்கார பொம்பளை யோகா, அவன் பேர ஆள் பரட்டு, நான் ஒன்னே பரட்டு.
உன்னை பிச்சு போடுவே. முகரைய பாரு முகரைய. முத நீனு உன் தம்பி நின்னு காலை தொடுக்க பாப்போம்.
யாரு? ஏ காலை தொடுற பிறட்டு.
ஏய் தொடுறா முத, நீ சரியான ஆளு.
ஏ ஆளை பார்த்து
உன் தொப்பை இடிச்சு கீழே காலை கட்ட வர தொட.
என்ன பெரிய
ஏன் வரல வேணா, ஓ வரல தொடுறா.
ஏன் காலை தொட தெரியாது எனக்கு?
நல்லா தொடுறா, நல்லா தொடு.
ஏ நான் எதை வேணாலும் தொடுவேன்.
எதை தொடுவியா? தெரு ஏதாவது பேசுனேன் இங்கே எங்க பெரிய மாமாட்ட போட்டு கொடுத்துட்டே வாயை மூடு பேசாம.
நான்லாம் நீ போட்டு கொடுப்பேன், அந்த ஆள் உன்னை போட்டு விட்டுட்டு போயிடுவேன்.
அப்பெல்லாம் இல்லைப்பா, உன்னையோட நல்ல மனுஷனா இருக்காரு. பேச குறைச்சிருங்க அண்ணே, பேச்ச குறைங்கண்ணே.
எங்க அண்ணன் பேரு ஆள் பரட்டு, என் பேரு கால் பரட்டு.
ஆள் பிரட்டா இப்படிலாமா பேர் வைப்பாங்க? உண்மையாவே ஆள் பட்டா ஏண்டா கிறுக்கு பையில ஆள் பட்டுன்னு பேர் வச்சிருக்காங்க, ஆளை பிரட்டா.
கோடி லூசு சிரிக்கு மூணாவது பெயில பறிச்சு.
அங்க பாரு, உங்களுக்கு சந்தோஷத்தை பாரு. இங்க சொன்னனே
ஆமா, என் மங்காளி சந்தோஷம் சும்மா இல்ல.
ஆள் பெட்டியா, ஆளை பிரட்டு இல்ல.
அதுதான். ஆனா எங்களை இன்னும் பெரட்ட முடியாது, அதனால தானே பேரு அப்படி வச்சிருக்காங்க.
ஆனா உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்ச பிள்ளை.
ஏ ஆமா, கட்டில் மெத்தையே தேவையில்லை, நாங்களே மெத்த மாதிரி இருப்போம்.
அப்புறம் எங்களை வலிச்சு தான் அள்ளணும்.
அது எங்க அண்ணன்
ஏதோ உங்க அண்ணன் அது சிரிச்சா தான் என்ன, ஏன் மூஞ்சி இப்படி இருக்கு?
ஆள் பரட்டு. அஜெண்டா உன் காலை நான் பரட்டுவேன்.
ஏய் ஏய் ரொம்ப பேசாத.
ரொம்ப நீ பேசாம.
நான் பெட்டிக்கார் சொன்னாரேன்னு பொறுமையா இருக்கேன்.
சரி, நானும் இவர் சொன்னாருன்னு நானும் என்னென்ன சொன்னேன், நாளைக்கு வர சொல்லியிருக்கேன்.
அவரோட நாளைக்கு வர சொல்லிக்காரா? எதுக்கா?
எதுக்கு? அதுக்கு தான்.
ஆளுகளை பாரு. யோ இந்தாயா, நான் பாத்துக்கிட்ட வியாபாரத்தை நீ எதுக்கே கெடுத்த?
ஏமா நான் கருத்தனா?
ஆமா, நான் தானே இங்க ஆடி லாலான்னு பாடிக்கிட்டு இருந்தேன், நீ எதுக்கு வந்து என் மேல இடிச்ச?
ஏமா நீ லாலான்னு சொல்ல நானும் லோ லோன்னு போய் என் பொழப்ப.
நீ லோலோன்னு வந்தாலும் ஓரமா போக வேண்டியதானே, என் மேல எதுக்கே அடிச்ச? இரு, உன்னை எங்க அப்பா அம்மாட்ட சொல்லி கொடுக்குறேன்.
ஏமா இந்த ஆ
நீ வந்து என்னை இடிச்சு விட்டா, நீ வந்து என்னை அப்படி சொன்னேன்னு சொல்றேன். இரு, நீ வந்து இது சொன்னேன்னு சொல்றேன்.
எப்படி?
இரு, நீ என்னை கெடுத்து விட்டேன்னு சொல்லுவேன் நான் போய்.
அதெல்லாம் கெடுக்கவே இல்லைப்பா.
ஐயோ, நீ தான் கெடுத்த ஊருக்காரவ தான் சாட்சி.
அண்ணே அந்த வீடியோ ஒழுங்கா போடியா, கெடுத்துருக்கணும் இல்லையான்னு பாரு, இல்லைன்னா துண்டா விரிச்சுக்கிடுவான்.
எங்க என்னடா பண்ற?
இன்னும் இப்பதான் கெடுக்க போ.
ஏய் ஏய் அடே, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
வா வா வா.
அண்ணே பாருங்களே இவனை. எந்திரா கூட்டு போயிரு.
ஏ ஆள் பரட்டு. ஏ அண்ணே
ஆத்தாடி ரெண்டும் சேர்ந்து என்ன கொல்ல முயற்சி பண்ணிருச்சே, நான் என்ன செய்ய?
யாரு? நாங்கெல்லாம் கை போட்டோம்னா நீ 3 வாரம் சொல்ல முடியாது.
கைக்கே வா. அது பாரு என்னமோ அமைதியா உட்காந்துருக்காப்புல போன மாதிரி.
அமைதியா இல்லை, அமைதியா எப்படி ஜோலி வைப்போம் பல யோசனையில் இருக்கான்.
ஆனா உங்க ரெண்டு பேருக்கும்
அவன் தான் குத்து குமாரப்பேன், நான் தான் நாட்டக்காளி நாகராஜு.
ஏய் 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 நான் கேட்கறது சரியான பதில் சொல்லு. உங்க ரெண்டு பேருனால எல்லா வேலையும் பார்க்க முடியுமா?
யாரு?
நாங்க பார்க்குற வேலையை எல்லா வேலையும் பார்க்க முடியுமா?
ஏம்மா நீ நடந்துக்கிட்டு இருக்க இஞ்சாரு நீ நடந்துக்கிட்டு இருக்க ஆளு குண்டா இருக்காங்க, ஒரு மனுஷன் இருக்க மாட்டான்னு.
அமைதி அமைதி அமைதி. ஏ உங்க ரெண்டு பேருனால எல்லா வேலையும் பார்க்க முடியுமா முடியாதா?
ஏம்மா குண்டா இருக்காம எல்லா வேலையும் பார்த்துருவேன், ஒரே ஒரு வேலை மட்டும்தான் பார்க்க.
ஆ என்ன வேலை?
காலையில் 5 மணியா போல வெளியே இருந்துட்டு அவன் குண்டி வலும்னு அவன் படுற பாடு.
சி மோரே பாரு, அவன் என்ன கண்டுபிடிக்கிறான், நீ எதை கண்டுபிடிச்சிட்டு இருக்க ஆள்ப?
நானும் ஆள் பரட்டு எங்க கால் பரட்டு கலையும் படுற பாடு.
ரொம்ப சிரமத்தாப்பா.
எங்களுக்கு தான் தெரியும். நீ சர்வ சாதாரணமா சொல்ற.
ஏங்க பேசாம ஓசு வச்சுக்க வேண்டியதானே.
எங்களுக்கு ஓசை வைக்கணும்னா 7 அடியால் வச்சாதான் சரியா வரும்.
களவாணி பையில என்ன
எங்களை ஆளை பார்த்து மட்டும் எப்போ இடம் வராமா?
மிஸ்டர் கார்த்திக் ராஜா.
ஏ செய்ய வரியா?
ஏய் ஜெயப்பிரியாடா, ஏன்டா என் பேரை மாத்தி மாத்தி சொல்ற? எனக்கே சந்தேகமா இருக்கு.
செய்ய வரியா?
செய்ய வரியா?
வெள்ளிக்கிழமை செய்ய வரியா?
உனக்கு செய்வன செஞ்சாதான் இனிமே.
ஜெயப்பிரியாப்பா
ஆ ஜெயப்பிரியா
ஏங்க நல்ல பேர் வச்சிருக்கா ஜெயப்பிரியான்னு, ஏங்க செய்ய வரியா செய்ய வரியான்றீங்க?
அம்மா உன் வேலையை நீ பாரு
அண்ணே அண்ணே அப்பெல்லாம் பேசாதீங்க, என் மனசு கஷ்டமா இருக்கு.
அப்படின்னு நோத்தா அண்ணனை போட்டேன்னு வச்சுக்க. உங்களை அண்ணங்கிறாடா, மாலை ஓட்டுருக்கான்னு பார்த்துக்கிட்டோம், இல்லைன்னா போட்டே விடுவேன், அடி போட்டே விடுவேன்.
ஏண்டா ஏன்டா அடிக்க வர? என்னது என்ன சொன்ன?
அடி அடி
என்ன சொன்ன? என்ன சொன்ன? உன்னை பிச்சு புடியா பாத்துக்க.
நல்லா அடி. இப்பதான் கை நல்லா படுது.
உனக்கு வெக்கமா இல்லையா?
அதெல்லாம் இருந்தா எப்ப
நீ எங்க சித்தப்பா மையம் மச்சனை மாதிரியே இருக்கன்னு.
நீ என்ன அப்படியே எங்க சித்தி மகன் என் கொழுந்தியா மாதிரியே இருக்க.
சித்தி மக எப்படி குழந்தையா வரும்?
இந்த வருஷம் மாத்திட்டாங்க 2025.
ஏய் ஏய் ஏதாவது பேசுனேன் போலீஸ்கார்ட்ட கொண்டு போய் ரிப்போர்ட் கொடுத்துரு, நீ பலகாரம் பண்றேன்னு சொல்லி கொடுத்துரு.
நான் சொல்லிடுவேன், ஐயா இன்னுமே நான் பண்ணிக்கிறேன், என் மேல 2 கேஸை வேணா போட்டுக்கிறேங்க அப்படின்னு.
அவன் எல்லாத்துக்கும் தயாரா இருப்பான். உனக்கு எங்க இருந்து நீ இதை பிடிச்சி கூட்டு வந்திய?
இந்த திருவிழா நான் சந்தையில
சந்தையில கூட்டிட்டு வந்தாங்க. ஆளுகளையும் சைஸுகளையும் பாருங்க.
ஆளை பார்த்து ஏதோடாமா தெருல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன இந்த பேண்ட் சூப்பரா?
அம்மா சந்தையில் வாங்கினது தலை எழுத்துனாலதான் வந்திருக்கு, இல்லைன்னா பொழப்பு ஓக்காம 2 2 2 2
எல்லாம் என் தலையில ஓட்ட எழுத்து. என்னது என்னமோ பேசுறியா, என்னமோ சொல்றியா அவன்.
இந்தி மாலம் இந்தி மாலம்
ஏங்க இவ்வளவு படிச்சிருக்கீங்க, எனக்கு ஒரு ரெண்டு வார்த்தை ஹிந்தியில சொல்லி கொடுக்கலாம்ல?
சொல்லித்தாரேன். ஏ அல்ல நான் சொல்ல சொல்ல வரல உடனே.
ஏ என்னது? ஏய் டீசெண்டா பேசு, எனக்கு கோவம் வந்துச்சு பெட்ரோலை ஊத்தி புடிய பாத்துக்கு அப்புறம் வரையன்.
சரி நீ சரி நீ சொல்ல இல்ல, சரி சரி நீ சொல்ல இல்ல, நான் வரல உடனே.
ஏய் அண்ணே பாருங்க அவன் எப்படி பேசுறான்.
ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
ஒருத்தர் லவடக்கா பால் கேட்குறேன், காசை வாங்குறதுக்கு லவடக்கா பால் கேட்குறாங்க.
அப்படின்னா என்னடா?
ஆமா, ஹிந்தி சொல்லித்தானே.
சொல்லு.
ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு ஏழு.
ஏக் தோ தீ சார் பாஞ்ச் ஆறு. ஏய் ஏய் ஏய், இந்தடா கலர். அது என்ன பாதி ஹிந்தியில வருது பாதி தமிழ்ல வருது?
அதுக்கு மேலே தெரிஞ்சா தான் சொல்லி. நீ யாரு?
சம்சா வாங்கி கொடுத்துருக்காரு. இரு பேசாம. இது டீ சாப்பிடும் இடைவேளை.
இந்தி மாயின் பொழப்ப நீ பாரு, என் பொழப்ப நான் பார்க்குறேன்.
ஏங்க அண்ணே எந்த அண்ணே? ஏய் அதைத்தான் நானும் சொல்றேன். நான் உன்னை கெடுக்கிறேன், நீ தான் என்னை கெடுத்தேன்னு.
அம்மா, நானும் பல தொழில் பார்த்தேன், ஒரு தொழிலோட ஒத்து வரல.
என்னென்ன தொழில் பார்த்தீங்க?
நான் பார்க்காத தொழில் இல்லை, பல வேலை.
அதான் அப்படி என்னென்ன தொழில் பார்த்தீங்க? பல வேலைன்னா என்ன வேலை?
ஆனால் இன்னைக்கு நான் தொழிலை மாற்றிட்டேன்.
என்ன வேலை?
பூட்டுக்கு சாவி போடுறது.
பூட்டுக்கு சாவியா? மனமா இருக்கியாடா எனக்கு?
மனம் அல்ல, மதனே நல்லா படமா இருக்கேங்கிறேன். உன்னைய படமா இருக்கேங்கிறேன், என்னைய சொல்றேன் பணங்க பண்ற மாதிரி இருக்கேன் அப்படின்னு.
ஆ ஐயே.
விட்டா அசந்தா சோழி வாத்து போடுவாங்க அவங்க.
ஏங்க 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 பூட்டுக்கு சாவி போடுறேன்னு சொன்னீங்களே, எப்படி போடுவீங்க?
அம்புட்டு நம்ம குரூப்பு. அம்மா, நமக்கு வந்து வயசு கணக்கு வச்சு தான் போடுறது.
அது என்ன? ஏய் பூட்டு வாங்குறதுக்கு வயசு கணக்குக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
அம்மா, மற்ற உங்களுக்கு எத்தனை வயசு?
இருங்க வரேன். உங்களுக்கு எத்தனை வகையான பூட்டுலாம் நீங்க வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட வந்து பூட்டுல சாவி 5 இருக்கு.
சாவியா? ஏய் பூட்டு இல்லாம எப்படி சாவியை மட்டும் வச்சிருப்பாங்க?
சாவி வச்சுக்கிட்டு தான் பூட்டு போய் தேடுவாங்க.
ஐயா ஐயா, எனக்கு ரெண்டும் தான் வேணும். ஒண்ணு வேணாம், போ.
ஐயா வாமா, யாருக்கு?
உனக்கு ஒழுங்காவே விற்க தெரியல. நான் போய் வேற பக்கத்துல போய் வாங்கிக்கிறேன்.
அம்மா, நம்மகிட்ட 5 சாவி இருக்கு.
5 சாவி. நான் அதெல்லாம் கேட்கல.
அம்புட்டு
5 சாவி இருக்கு, பூட்டு இருக்கா? பூட்டு இல்லாம எப்படி சாவியை மட்டும் வச்சிருப்பா?
பூட்டு தான் அம்மா, சாவி இருக்கு, பூட்டு தான் தேடிக்கிட்டு இருக்கோம்.
என்ன நீ பேசுற புரியாம?
உங்க பூட்டுக்கு போடணும்னா சொல்லுங்க.
எங்க பூட்டுக்கு சாவி பத்திரமா இருக்கு. ஒரு பூட்டுக்கு மட்டும் சாவி இல்ல.
எந்த பூட்டுக்கு?
அந்த பூட்டுக்கு எப்படி ஒரு 90 வயசாவது இருக்கும்.
அப்பனா எங்க தாத்தா போடுவாரு.
என்ன என்னடா சொன்ன? என்னடா சொன்ன?
நான் வச்சு வர மாட்டேன்.
டேய் இங்க வா, இங்க வா, இங்க வா. நீ என்ன சொன்ன இப்ப?
தாத்தா அந்த 90 வயசுல சொன்னீல, அது எங்க தாத்தா சரியாரு.
அது வந்து பூட்டு வந்து பூட்டு வந்து அது வந்து இது நீ ஏதாவது போட்டு கொடுத்தோன்னு வச்சுக்கோ, மண்டையை பொழத்துரு பேசாம.
ம்,
அந்த பூட்டு வந்து ஒரு வித்தியாசமா இருக்குங்க.
வித்தியாசமா இருக்கணும்னா தேங்காய் எண்ணெய் ஓட்டுக்கிறேன்னு.
என்னது அது வந்து துரு பிடிச்சு போயிருக்குமே.
தேங்காய் எண்ணெய் துரு பிடிச்சுன்னா அப்புறமா நம்ம தான் பிடிக்க வைக்கணும்.
ஏய் நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
சாவியை தான் பிடிக்க வைக்கணும்னு சொல்றேன்.
எனக்கு கோவம் வந்துச்சு மிஸ்டர் கார்த்திக் ராஜா.
ஆ,
தினே தூரம் அப்புறம் நாக்கு எடுத்து வச்சு நறுக்கி முடியும் பாத்துக்க.
நீங்களா?
ஆமா என்ன என்ன எல்லாத்துக்கும் சரி சரி சொல்ற?
சரி சரிங்க. நம்ம லேடிஸு நீங்கள் செய்கிறீங்க, நீங்கள் செய்கிற நான் முடிச்சிடும், நேரத்தை முடிச்சு சும்மா சொல்லி பார்த்தேன் என்ன சொல்கிறாங்க.
பிச்சு போடுவேன். ஏய் அவருக்கு போன் வருது, அவர் பேசுற. நீ ஏன் வேணாம் அவரை போய் டார்ச்சர் பண்ற?
அம்மா, என் பொழப்ப நீங்கள் பார்க்க வேணுங்க.
ஏன் பொழப்ப நீ பார்க்க விடு.
உங்கள் பொழப்பு என்ன பொழப்பு?
நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
எது?
மதனி மனமா இருக்கீங்களா?
மணக்கிறீங்களா? சேஸ்மின் மாதிரி மணக்கிறீங்களா?
Is it? அச்சச்சோ, எனக்கு வெக்கம்.
ஐயோ ஏன்டா புலி விரிய லூச்சு பயலுகளாங்க.
உனக்கு பொறாம. ஐயோ, எனக்கு வெக்கம்.
நானும் தான் மனமா இருக்கேன்.
ஏய் ஏய், கீழே முத மூடு, எனக்கு பயந்து வருது.
மனமா இருக்கு வயிறு.
நீ மனமா இல்லடா, மாசமா இருக்க.
சாப்பிட்ட குஸ்கா வேலை செய்ய போதுன்னு நினைக்கிறேன்.
குசு குசு நீ
அடி செய்வி சிறுக்கடுத்து சிங்காரி
ஏதோ பண்ணிவிட்டாவே.
பொட்டு வைத்து.
அப்புறம்
பாத்துக்க.
ஏ அம்மா இல்லடா,
ஏய், நீ அம்மாவாயிட்டா அவன் அப்பாவாயிட்டான்.
அடி சிபி சினுக்கெடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அம்மா வாமா
ஏமாவா அம்மா பூட்டு வேணுமா?
நீ வாமா வாமா.
என்ன பூட்டு வச்சிருக்க? அப்படி வச்சிருக்க?
பாத்தியா பாத்தியா எங்க அண்ணன் பூட்டு கம்பெனி ஓனர்
ஏங்க இது என்னங்க கண்ணுக்கே ஏய் ஏய்
பாத்தியா? ஏ இதுல இருந்தா பாத்துக்க, எங்களுக்குள்ள உள்ள ஒற்றுமை.
இது என்ன போத குரு மாதிரி இருக்கு.
இந்த புட்டுக்கு இந்த புட்டுக்கு இந்த சாவி தான் சேருது, அந்த புட்டுக்கு அந்த புட்டுக்கு இதுதான் சேருது. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நாக்கு செவந்த புள்ள கண்ணம்மா நான் தாண்டி ஓம் புருஷன் பொண்ணம்மா. கட்ட புள்ள குட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நான் கிச்ச வந்த புள்ள கண்ணம்மா நான் தாண்டி உன் புருஷன் சொல்லம்மா.
நம்ம ஆரம்பல இந்த ஆளு ஆடி நாடத்தை முடிச்சிருவா. அவருடைய கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள அடிய கம்மக்கர கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறியடி புண்ணாத்த.
சும்மானு பேசினத்த என்னத்தா, சும்மானு பேசினத்த என்னத்தா, ஓமுட்டு சொத்தலஞ்சு போயிருமா சொல்லத்தா எவ்வளவு அம்மா தர
வாலிமை எக்கோவி வாலிமை எக்கோ போட்ட கம்மக்கர. அடி கருதறுத்த வல்ல கரி நில கண்ணால கால் கொள்ளுங்கன்னு கால் கொள்ளுங்கன்னு தன்னால. கருதறுத்த வல்ல கரி நில கண்ணால கால் கொள்ளுங்கன்னு. அம்மா நெடுந்தூரம் போக வேணாம் நினைச்ச அடி நடக்க வேணாக.
பக்கத்து ஊருக்குள்ள நம்ம உட்கார்ந்து
அப்படி பை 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 பெரிய பை சின்ன பை பெரிய பை பாட்டையும் பூட்டு செத்து வச்ச சொத்து வேணாண்டி சத்தியமா நீலாட்டா செத்து போவேண்டி.
உன்னை கொண்டு போடுவேன்.
பாட்டையும் பூட்டு செத்து வச்ச சொத்து வேணாண்டி சத்தியமா நீலாட்டா செத்து போவேண்டி. அடி வாடி புள்ள ராசா
ஏய் ரூம் போட போறியா உனக்கு ஒண்ணுமில்ல.
ஏய் ஏய் ஏய், யார் அது உன் அசிஸ்டண்டா?
அடி வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு அது ஊட்டியில வாங்கினது அடிய மாட்டேன்னு சொல்லாதடி வலிக்குது என் மனசு செய்யவரியா அடிய மாட்டேன்னு
ஆமா, கோபப்படாம வாங்கி கடி.
அந்த கையில பீ கையுது.
ஏய், இதுதான் ஏன் சுத்தம் பண்ற கை?
ஆஹா, எனக்கு இதுதான் முடியும். கோபப்படாம வாங்கி கடி.
எத
இதை கடிப்பாளா யாராவது?
இதை கொடுத்துட்டேன் கடிப்பாங்க.
என்னடா சொல்ற?
கோபப்படாம வாங்கி கடி.
இன்னும் கொஞ்சம் மேல.
அடிய ராசாத்தி பாடி புள்ள எக்கோ வாலிமே பாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு ஊட்டியில வாங்குறது அடிய மாட்டேன். ஐ ஐ ஐ மேல கடாயி இல்ல நல்லா டுப்பு நிக்கிற டுப்பு நிக்கிற டுப்பு நிக்கிற டுப்பாலு
என்னடா பாடுற?
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு
இந்தடா இருவரு. அவ என்ன பாடுறான்னு நீங்க எல்லாரும் வாசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு கடலை பருப்பு உளுந்தம் பருப்பு பாசி பருப்பு தோரம் பருப்பு.
மைக்க புடி.
போய் நீ அந்த பக்கம் வியாபாரம் பண்ணிட்டு வா, நான் அப்புறமேல வரேன்.
நீ மைக்கப்பூடி இல்லைன்னா செருப்பு அடி. ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே. எங்கும் புகழ் துவங்க கொத்து புகழ்ந்துவங்க இங்கு நானு அந்துவன், இங்கு நானு அந்துவன். அன்னையான சுந்தரியே அல தங்கமே தவிக்க விட்டு தேடலாம் தேவதையே.
எங்கும் புகழ் தூவங்க எங்கு நானு நான் தூவங்க, எங்கும் புகழ் தூவங்க இங்கு நானு நான் தூவங்க. அண்ணன் ஞான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலாம் ரத்தினமே கண்ணம்மா.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்தாய்,
பள்ளிக்கூடம் படிக்க வந்தா பவுசாக என்னை வளர்த்தாய்.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்தாய். பட்டம் பட்டம் தேராமலே அல தங்கமே பாதியில பறந்துட்டு ஏறத்தி நமக்கு நம்ம.
எங்கும் புகழ் தூவங்க எங்கு நானு நான் தூவங்க.
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வர முழு,
சாப்பிட்டு கை கழுவி
சாப்பிட்டு சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வர போன பல போன பல போன பல வரக்கானமே கண்ணம்மா, போன பல வரக்கானமே தினமே கண்ணம்மா.
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போவாரே, சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போவாரே. போனவர் வர காணாமே என் தங்கமே, பொழுது விடிஞ்சிருச்சு ரத்தினமே. என்னடா?
200 ரூபா சேர்த்து வாங்குறதுக்கு வேற.
இப்பாடலை பாராட்டி வேதக்கண் அவர்கள் அன்பளிப்பு அளித்துள்ளனர்.
பாத்தியா, ஒரு குத்துக்கு 100 ரூபா, இன்னொரு குத்து குத்துவான்.
ஆமா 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 ஆமா.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குரு,
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு,
பேரா பேரா கொஞ்சம் தடியடிய.
பேரா பேரா ஏன் தட்டி அடி.
தாத்தா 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 நீ வாத்தா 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 போத்தா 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 நோத்தா நோத்தா
என்னடா பாட்டு?
என்னடா பண்ண ஆத்தான்னு சொன்ன, அதுக்கடுத்து என்னடா சொன்ன?
நோத்தாள்.
என்னது?
பேப்பர் இருக்குல்ல, நோத்தாள்.
ஆமா, அப்படி சொன்னீங்களா?
இப்படிலாம் சமாளிக்க வேண்டியதா இருக்கு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி. நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. This is love.